வெளியே வரமாட்டான். சிவகாமி, சிவகாமி,
என்னடி?
என்னடி இப்பெல்லாம் வெளியே வரமாட்ற?
எங்க எனக்கு வேலையே சரியாகுது, நான் எங்கடி வெளில வர்றது?
என்ன வேலை? நாங்களாம் வேலை செய்யல, எங்களுக்கெல்லாம் வீடு வாசல் இல்லை. நானும் தான் வேலை செய்கிறேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் உன்னை கூப்பிடுறேன்.
ஆ, உனக்கு என்ன வேலை இருக்குது? எனக்காவது புருஷன் புள்ள மாமனார் மாமியார்னு எல்லாரையும் பார்த்துக்கணும். உன்ன மாதிரி புருஷனை பிடிக்கலன்னு வீட்டில் வந்து வாழ வெட்டியா உக்காந்து இருக்கிறேன்.
என்னது வாழை வெட்டியா வந்துட்டுனா? சே, உங்ககிட்டலாம் போய் பேசுறதுக்கு வந்தேன் பார்த்தியா, என்ன சொல்லணும்? இவளை நான் பேசுறதுக்கு தானே கூப்பிட்டேன், என்ன போய் வாழை வெட்டின்னு சொல்லிட்டாளே. என்னையடி வாழை வெட்டின்னு சொன்ன, உனக்கு வாழ்க்கையே இல்லாமல் ஆக்குறேன் பாரு.
ம் சரிம்மா. நீ என்ன செஞ்ச? அப்பா கிளம்பிட்டாரா? ஆ ஆ. என்ன பொரியல்? ஆ ஆ சரிம்மா. ஆ சரிம்மா சரிம்மா.
எப்பயும் 6 மணிக்கெலாம் வந்துடுவேன், இன்னும் இவனை காணோம். ஆ வரான் வரான். அண்ணா, நீங்கள் இப்போ தானே வேலையிலேருந்து வரீங்க?
ஆமாம்மா, இப்போ தான் வேலைலேருந்து வரேன்.
ஐயையோ, இப்போ தான் வரீங்களா? இல்லைண்ணா, காலிலேருந்து உங்கள் வீட்டில் ஒரே சிரிப்பு சத்தமாக இருந்தது. சரி நீங்கள் தான் இருக்கீங்க போல இருக்குன்னு நினச்சி நீங்கள் இப்போ தான் வரீங்க, அதான் கேட்டேண்ணா.
டிவி கீவே பார்த்து சிரிச்சிருந்துருப்பாம்மா.
இல்லைண்ணா, டிவி பார்த்து சிரிச்சிருந்துருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு புல்லட் வந்து நின்றுச்சு நீங்கள் வேலைக்கு போன உடனேவே. இப்போ நீங்கள் வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் போச்சு.
புல்லட்ல வந்தாங்களா? யாரா இருக்கும்?
அது எனக்கும் தெரில, நான் யாருன்னு நான் பார்க்கல. ஆனால் நான் இங்கே வந்ததுலேருந்தே நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க புல்லட்டில் வராங்க, நீங்கள் வேலையை விட்டு வரத்துக்குள்ளே போயிடுறாங்க. அடிக்கடி இது நடக்குது.
என்னம்மா சொல்ற?
என்ன நான் சொல்கிறது, நானும் ரொம்ப நாளாக பார்த்துன்னு இருக்கிறேன். இவ வந்து கரெக்டாக நீங்கள் வேலைக்கு போயிடுறீங்களா, அப்போ ஃபோன் பண்ணி யார்கிட்டயோ பேசுகிறா. அவள் ஃபோன் வச்ச உடனே அந்த புல்லட்லேருந்து வராங்க, வந்து உள்ளே போயிடுறாங்க. ரொம்ப நேரம் ஆகுது, வெளியிலே வரமாட்றாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி வேலையை விட்டு வர போகிறீங்கல்ல, அந்த நேரத்தில் தான் அவன் போகிறானே.
தபரமா தேவையில்லாம பேசாத. என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அது மாதிரி ஆள்லாம் கிடையாது அவ.
ஐயோ ஐயோ, எவ்வளோ நல்ல மனுஷன். இந்த நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா? சரி அண்ணா, நீ எவ்வளோ நம்புற, அவ உன்னை எப்படி ஏமாத்துறா பாரு. நானும் இதே மாதிரி நம்பிட்டு தான் என் புருஷனை விட்டு உக்காந்துக்கிறேன். நல்லா குழம்பிட்டான். என்னையடி வாழ வெட்டின்னு சொல்ற, இன்னைக்கு இருக்குடி உனக்கு.
ஆ ஆ சரிம்மா. ஆ
யார்கிட்ட பேசுற?
அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேங்க.
அம்மா கிட்டே?
ஐயோ, என்னாச்சு இவருக்கு? ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாரு?
நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு யார் வரது டெய்லியும்?
வேலைக்கு போனதுக்கு அப்புறம் வராங்களா? யாருங்க வராங்க?
எவனே ஒருத்தன் புல்லட்ல வரானாமே, யார் அது?
புல்லட்ல வந்தாங்களா? யாரு புல்லட்ல வந்தாங்க?
என்ன கேட்டா உனக்கு தான் தெரியும், நீ தானே வீட்டுல இருக்கிற.
ஏங்க, என்ன சந்தேகப்படுறீங்களா?
சந்தேகப்படாம என்ன பண்றது? 3 லட்சம் தான் ஊரே சொல்லுது.
அப்படின்னா என் லட்சத்தை பத்தி ஊர்ல உங்கள்ட்ட சொல்லிட்டாங்க.
நான் இப்படி வேலைக்கு போயிட்ட உடனே நீ எவனே கூட்டு வச்சு கூத்தடிக்கிறியாமே, அதான் சொல்றாங்க.
உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. நீங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறம் யாரை நான் கூட்டு வச்சு கூத்தடிக்கிறேன் நீங்க பாத்தீங்களா?
ஓஹோ, அதெல்லாம் வர நான் பாக்கணுமா? நான் உனக்கு புருஷமா, புரோக்கர் இல்ல.
ஆமாண்டா, நீ புரோக்கர் தான். பொண்டாட்டி கூட இன்னொருத்தர சேர்த்து வச்சு பேசுறியே, நீ புரோக்கர் தான்டா, புரோக்கர் பயலே.
யார பார்த்து புரோக்கர்?
என்ன அடிச்சிட்டியா நீ?
ஐயோ சண்டை நல்லா பெருசாயிடுது போலயே. ஐயோ அடிக்கிறானா? இப்ப போனா கரெக்டா இருக்கும். ஐயோ அண்ணா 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 ஐயோ அண்ணா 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 விடுங்க அண்ணா அண்ணா அண்ணா. ஐயோ அண்ணா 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 என்னண்ணா ஏன் இப்படி சண்டை போடுவீங்க? என்னண்ணா ஆச்சு? விட்டு நான் விட்டுட்டேன். என்னண்ணா?
அவன் யாரோ வச்சிருக்கிறாமா, அது என்னன்னு கேட்டா என்ன ஈத்துல அடிக்கிறாமா அவன்?
டேய், திரும்ப திரும்ப
அண்ணா அண்ணா அக்காவை போய் சந்தேகப்படுறேன். அக்கா கண்ணிக்கு மாதிரி நான் அவளை பத்தி தப்பா பேசினா உன் நாக்கு அழிஞ்சு போயிடும்ண்ணா.
நாக்கா இன்சு இவ கூட இருந்தா என் வாழ்க்கை இருந்துடும். வாடி, நீ என்ன பார்த்தலாம். வாடி, ஏ வாடி, ஏ வாடி, நீ வாடி, வாடி, ஏ நீ வாடி.
வாடா, டேய், வாடா, வாடா, அடிச்சுக்கலாம், வாடா, டேய்.
நீயும் அவர் கூட சேர்த்து சரி சரியா பேசலாமா? இவங்க அமைதி.
நான் ஒண்ணுமே பண்ணலடி. எவனோ புல்லட்ல வரான், நான் அவனோ வச்சுருக்கிறேன், அவனே போட்டு இங்க பாரு, இன்னும் அடி அடிக்கிறான் தெரியுமா? இங்க பாருடி, இங்க பாருடி.
ஐயோ ஐயோ ரொம்ப அடிச்சிட்டாரா? உண்மையா அக்கா சந்தேகப்பட்டு பேசுறாரு.
ஆமாடி.
அக்கா இதெல்லாம் வந்து அவரோட பிளானுக்கா, சொன்னா நீ நம்ப மாட்ட.
என்னடி சொல்ற?
அண்ணன் 2 தடவை ஒரு பொண்ணு கூட பீச்ல நான் அவரை பார்த்துருக்கிறேன். ஆமாக்கா, நம்ம அண்ணன் தானே பின்னாடியே போய் பார்த்தா 2 பேரும் கெஸ்ட் ஹவுஸ்குள்ள போறாங்க. அவளை கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு தான் இந்த பிளான். உன்னை இப்ப வீட்டை விட்டு துரத்திட்டு அவளை கூட்டிட்டு வந்து குடும்பம் பண்றதுக்கு பிளான் போட்டுக்கிறாருக்கா இவரு.
கெஸ்ட் ஹவுஸ்ல இன்னொருத்தி கூட இருந்தானா?
ஆமாக்கா.
அட பாவி, உனக்கு இன்னொருத்தி புடிச்சிருக்குது, நீ வெளில போடின்னு சொல்லிதான் நான் போயிருப்பேன்ல. வீணா என் மேல சந்தேகம் போட்டு என்னை இந்த அடி அடிச்சிட்டான்ல. இனிமே ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. நான் இப்பயே எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஐயோ அக்கா எங்க போற, எங்க போற?
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். இதுக்கப்புறம் இவன் கூட இருக்கவே மாட்டேன்.
இப்ப எடுத்ததாக்கா கரெக்டான முடிவு.
ஆமா.
இந்த மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் இப்படிதான் பண்ணும். நீ உங்க அம்மா வீட்டுக்கு போ. இவர் வந்து காலில் விழுந்து கெஞ்சுற வரை நீ வரவே வராது.
ஆஹா, நான் வரமாட்டேன்டி. நீ சொல்றதுதான் கரெக்ட்.
நானும் என் புருஷன் இப்படி, நானும் இதே மாதிரி தாங்க. என் புருஷன் இப்படி இருந்ததுனால தான் எங்க அம்மா வீட்டுல வந்து உட்காந்துருவேன். நீ போ போ, நான் சொல்லிக்கிறேன், நீ போ.
ஏமா எங்கம்மா அவன்? பாவம் ரொம்ப அடிச்சிட்டேன், போய் உள்ள போய் பாரா.
பாவமா, எங்க உள்ள போய் பாக்குறது? அவ போய் அரை மணி நேரம் ஆகுது.
எங்கம்மா போனா? ஐயோ கோவத்துல போய் என்ன பண்ணிக்க போறாமா அவன்?
அவ என்ன பண்ணிக்க போறா? நீ இப்படி போனதுமே அந்த புல்லட்டுக்காரனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி புல்லட்ல ஏறின்னு போயிட்டா. நானும் அக்கா பாவாதக்கா, அண்ணன் ரொம்ப நல்லவரு, ஏதோ கோவத்துல பண்ணிட்டாரு, குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்கதான் செய்யணும் எவ்வளவு சொன்னா என் காதுலயே வாங்கிக்கல. இவளுலாம் அடங்க மாட்டாளுங்கண்ணா, இவளை அடக்க முடியாது. ஓடிட்டாளுங்கன்னா ஒரு தடவை ஓடினத்தான் திருப்பி கொண்டு வந்து சொல்லி ஓடுவாளுங்க தான். இவெல்லாம் வேணாண்ணா, இவெல்லாம் குடும்பம் நடத்துறதுக்கு லாக்கியானோ கிடையாது, விட்டு தள்ளு.
என்னம்மா சொல்ற? புல்லட்டுக்காரன் கூட போனா? கடவுளே, இத்தனை வருஷமா அவ கூட வாழ்ந்த நினைச்சாலே எனக்கு அசிங்கமா இருக்குதும்மா, அசிங்கமா இருக்குதும்மா. இதுக்கு அப்புறம் அவ கூட ஒரு நிமிஷம் கூட நான் வாழவே மாட்டேம்மா. இப்பயே நான் போறேன், கோர்ட்டுல போய் டிவோர்ஸ் அப்ளை பண்றேம்மா.
இப்ப சொன்னியே இதுதான் கரெக்டு. அவ ஒரு பொம்பளை, அவளுக்கே அம்மா திமிரு, நீ ஒரு ஆம்பளை, நீ இப்படிதானே இருக்கணும். வாணா, நீ முதல்ல போனா போய் டைவர்ஸ் அப்ளை பண்ணு, நான் வரேன் உனக்கு சாட்சிக்கு. வாணா வாணா.
ஆமா நீ சொல்றதாம்மா ரைட்டு. அவ பொம்பளை, அவளுக்கே இவ்வளவு திமிரு இருந்தா நான் ஆம்பளை, எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். அவளுக்கும் அந்த புல்லட் கலக நான் யாருன்னு காட்டுறேன். வாமா உப்பயே வச்சுட்டு போறோம், டிவோர்ஸ் அப்ளை பண்றோம், கிளம்பி வரோம்.
இந்த ஆர்த்தி கிட்டியாடி நீ பகச்சிங்கன என்னடி சொன்ன? எனக்கு புருஷன் இருக்கிறான், புள்ள இருக்குது, மாமனார் இருக்கிறாங்க, மாமியார் இருக்கிறாங்க நான் சொன்னேன். என்னையும் நீ வாழ வெட்டின்னு சொன்னல, இதுக்கப்புறம் நீ வாழ்க்கை பூரா வெட்டியா தாண்டி இருக்கணும்.
வாமா, என்ன தனியா பேசுற?
ஐயோ நான் வரணும். ஐயோ எங்க அண்ணன் வாழ்க்கை அண்ணன்.